Kaniyan Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்த டெஸ்டுக்குரிய ANSWER KEY தான் பார்க்க போறோம். டெஸ்ட் நம்பர் 37 பார்க்கலாம். முதல் கொஸ்டின், கிண்கிணி என்பது நமது உடலின் எப்பகுதியில் அணியும் அணிகலன்? கிண்கிணி என்பது நம் உடலில் எப்பகுதியில் அணியும் அணிகலன்? சோ எங்க கிண்கிணி வந்து எங்க அணிகிறது? சிலம்பு கிண்கிணி எதுல அணிகிறது? காலில் அணிவது. ரைட்டா? சோ எதுல அணிகிறது? காலில். காதில் என்ன அணிவோம்? குலையும் குண்டலமும். குலையும் குண்டலமும் காதில் அணிவது. தலையில் என்ன அணிவோம்? தலையில் அணிவது சுழி. சுழி தலையில் அணிவது. அதே மாதிரி இடையில் அணிவது அரைஞான். அரைஞான் வந்து என்னது? இடையில் அணிவது. ஓகே, சோ இது எதுல பார்த்திருப்போம்? முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ்ல குமரகுருபரர் எழுதியிருப்பார் இல்லையா? சோ அந்த இதுல ஒரு பாக்ஸ்ல கொடுத்திருப்பாங்க நம்மளுக்கு. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார்? நாடகக்கலையை மீட்டெடுக்கிறதா என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொன்னவர் யாரு? கலைஞாயிறு நா முத்துசாமி. கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாங்க? கலை ஞாயிறு, கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறார். ஓகேயா, ரைட். சோ இவர் இது போல என்னென்ன விருதுலாம் வாங்கியிருக்காரு? தாமரை திருவிருது, தாமரை விருது, தாமரை திருவிருது, கலை மாமணி விருது. தாமரை திருநா என்னது? பத்மஸ்ரீ விருது, கலை மாமணி விருது, இதெல்லாம் இவர் வாங்கியிருக்காரு கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. ரைட்டா? சோ அப்ப நிறைய நாடக கலைகள்ல சீர்திருத்தத்தை மேற்கொண்டிருப்பார் இவர். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். முல்லை திணைக்குரிய உரிப்பொருள், முல்லை திணைக்குரிய உரி பொருள் என்ன? ரைட்டா? சோ எல்லா திணைக்கும் என்னது? குறிஞ்சி. குறிஞ்சினா என்ன வரும்? புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். ஓகேயா? முல்லை காத்திருத்தல், இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல், நெய்தல் என்ன வரும்? இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இரங்கல். பாலை என்ன வரும்? பிரிதல், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஓகே, சோ அப்ப வந்து என்ன வரும்? முல்லைக்குரிய உரி பொருள் என்ன வரும்? இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், காத்திருத்தலை குறிக்கக்கூடியது. ஓகேயா? ஓகே, நாலாவது கொஸ்டின், யாரை துணை கொள்ளாத மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான் என திருவள்ளுவர் கூறுகிறார். யாரை வச்சுக்கல, யார் சொல்றதை கேட்கல அப்படின்னோம்னா பகைவர் இன்றியும் மன்னன் தானே அழிவான் அப்படி யாரை சொல்றாங்கன்னா, குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியோரை, நீ பண்றது தப்பு, இதை செய்யாத அப்படின்னு சொல்றவங்கள தான் பக்கத்துல வச்சுக்கல அப்படின்னோம்னா அவங்க என்ன செய்வாங்க? அவர் பகைவர் இல்லாட்டினாலும் கெட்டுருவாங்க. ரைட்டா?
சின்ன பிள்ளையில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சிரிக்க சிரிக்க சொன்னாங்க அப்படின்னோம்னா அவங்க நம்ம நல்லதுக்கு சொல்ல மாட்டாங்க. யார் நம்ம வந்து அழுக அழுக சொல்றாங்களோ அவங்கள நம்ம வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம அவங்க கொண்டுட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீ பண்ற தப்புன்னு நம்ம கிட்ட கொஞ்சம் இதை எடுத்து சொல்றவங்க வந்து நம்ம லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருவாங்க. அதே தான் திருவள்ளுவரும் சொல்றாரு, குற்றம் கண்ட பொழுது எடுத்து கூறும் பெரியோர் அவங்கள துணை கொள்ளாத மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான் என திருவள்ளுவர் கூறுகிறார். அடுத்த கொஸ்டின், யாருடைய படைப்புகள் அகலிகை ஆத்ம சிந்தனை என நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளது? யாருடைய படைப்புகள் அகலிகை ஆத்ம சிந்தனை அப்படின்றதா தொகுக்கப்பட்டுள்ளது? யாருடையது? குபா ராஜகோபாலனுடைய படைப்புகள் தான் அகலிகை ஆத்ம சிந்தனை அப்படின்னு தொகுக்கப்பட்டுள்ளது. ரைட்டா? சோ இவரை பத்தி பார்த்தோம் அப்படின்னோம்னா இவர் என்னென்ன விருதுகள்லாம் வாங்கியிருப்பாரு? பாரதமணி, இவருடைய இதழ்கள் பாரதமணி, தமிழ்நாடு, இதுல எல்லாம் அவர் வேலை பார்த்திருப்பாரு. தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன், இந்த இதழ்கள் எல்லாத்துலயும் இவர் என்ன பண்ணிருப்பாரு? ஆசிரியர் இருந்திருப்பாரு. பாரதமணி, தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன், இந்த இதழ்கள் எல்லாத்துலயும் இவர் ஆசிரியரா இருந்திருந்திருப்பாரு. யாரு? கு ராஜகோபாலன். எந்த மாவட்டத்துல பிறந்திருப்பாரு? கும்பகோணத்துல பிறந்தவர். ஓகேயா? பழங்காலத்திலே டேஸ் ஆண்ட பெருமை கூறி, டேஸ் ஆண்ட சிறப்பை சொல்லி, டேஸ் ஆண்ட மாண்பினை காட்டி நம் அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையையும் நினைவூட்டி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழர்களுக்கு ம.பொ. சிவஞானம் அழைப்பு விடுத்தார். ரைட்டா சார்? யார் யாரை பத்தி சொல்லியிருப்பார், எந்த ஆர்டர்ல சொல்லியிருப்பாரு? சோ பாண்டியன் ஆண்ட பெருமை, சோழனுடைய சிறப்பு, சேரனுடைய மாண்பு. அப்ப பாண்டியன், சோழன், சேரன் இவங்களை பத்தி சொல்லி என்ன பண்ணிருப்பாரு? விடுதலை போருக்கு அழைச்சிருப்பாரு. ரைட்டா? அடுத்து, ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம் எந்த ஆட்டம்? ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய ஆட்டம் எந்த ஆட்டம்? சோ ஆண்கள் மட்டும் ஆடும் ஆட்டம் எது? தேவர் ஆட்டம். ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய ஆட்டம் தேவர் ஆட்டம், சேவை ஆட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இதுல இசைக்கப்படும் கருவி என்னது? தேவ துந்துபி. ஓகே, தேவ துந்துபி இசைக்கப்படும். 8ல இருந்து ஒரு 12 பேர் ஆடுவாங்க இல்லையா? ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய ஆட்டம். மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ என்ற கம்பனின் கவியானது கம்பராமாயண கதைப்பாத்திரங்களுள் யாரை பற்றியது? யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க? மையோ, அவங்க மேல், ரைட்டா? மை அந்த கலர் நீல கலர்ல மையோ மரகதமோ மறிக்கடலோ மலை முகிலோ என்ற கம்பனின் கவியானது யாரை பற்றியது? ராமனை பற்றியது. ரைட்டா? சோ கம்பராமாயணம் நம்மளுக்கு தெரியும், 6 காண்டங்களை கொண்டது. சோ கம்பரால் இயற்றப்பட்டது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் இதெல்லாம் படிச்சிருப்போம். கம்பருடைய வேறு நூல்கள் என்னென்னது? கம்பரோட நூல்கள் ஏர் எழுபது, சிலை 70, திருக்கை வழக்கம், இதெல்லாம் அவருடைய நூல்கள். ஓகேயா, ரைட். சா கந்தசாமி எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? சா கந்தசாமி எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பெற்றார்? எந்த புதினத்துக்காண்டி சாகித்ய அகாடமி பெற்றிருப்பார்? விசாரணை கமிஷன். இந்த புதினத்துக்காண்டி சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். நம்மளுக்கு வந்து பாய்ச்சல் அப்படின்னு எழுதியிருப்பார் இல்லையா? பாய்ச்சல், இதுல தக்கையின் மீது 4 கண்கள் அதுல இடம்பெற்றிருக்கும் பாய்ச்சல் அப்படின்றத எழுதியிருப்பார். ஓகே, சோ இவர் வந்து எந்த ஒரு நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி இவர் வந்து என்ன சொல்றாங்க, இவருடைய எழுத்துக்களை இவருடைய புகழ்பெற்ற புதினம் எது? சாயாவனம். இவருடைய புகழ்பெற்ற புதினம் வந்து என்னது? சாயாவனம். ஓகே, சோ கிட்டத்தட்ட ஒரு 150 சிறுகதைகள், 150 சிறுகதைகள், 11 புதினங்கள் இதெல்லாம் எழுதியிருப்பாரு. தொலைந்து போனவர்கள், தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சூரிய வம்சம், சாந்தகுமாரி, இதெல்லாம் இவருடைய நூல்கள். ஓகேயா, ரைட். தவறானதை தேர்ந்தெடு. ரைட்டா? சோ இதுல தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆக்சுவலா பார்க்கையில நம்மளுக்கு தெரியுது பெருங்காலங்கள், அதாவது நம்ம அகத்திணைகள்ல வந்து எப்படி பிரிப்போம் அப்படின்னோம்னா அகத்திணை, அதுவும் அன்பின் ஐந்திணைகள். இந்த குறிஞ்சி முல்லை இருக்கு இல்லையா, அதை எத்தனை பிரிவா பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 பிரிவு. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். உரிப்பொருள் தான் இப்ப நம்ம முதல் கொஸ்டின்ல பார்த்தோம். கருப்பொருள்னா மக்களுடைய வாழ்க்கை முறையும் வழிபடு தெய்வங்களையும் பத்தி படிச்சோம் அப்படின்னோம்னா கருப்பொருள். இந்த முதற் பொருளை நிலமும் பொழுதா பிரிப்போம், நிலமும் பொழுதா பிரிப்போம். ரைட்டா? நிலமும் ஐவகை நிலங்கள் நம்மளுக்கு தெரியும். பொழுத ரெண்டா பிரிப்போம், பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு பிரிப்போம். பெரும்பொழுது ஒரு ஆண்டின் 6 கூறுகள், ஒரு ஆண்ட 6ஆ பிரிச்சோம் அப்படின்னோம்னா அதுதான் இது பெரும்பொழுது. சோ ஒரு பீரியடுக்கு 2 மாசம் வரும். ஓகே, சிறுபொழுது ஒரு நாளுடைய கூறுகள். ஓகே, சோ ஒரு நாளுடைய 6 கூறுகள் வந்து சிறுபொழுது. அப்ப இது பெரும்பொழுதுக்குரியது. பெரும்பொழுது நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இளவேனில். முதல்ல எடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இளவேனில் நல்ல லைட்டா வெயில் அடிக்குது. அடுத்து முதுவேனில், நல்லா வெயில் அடிக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா மழை பெஞ்சிரும், கார்காலம். அப்புறம் மழை பெய்யுது அப்படின்னா என்ன வரும், பனி அடிக்கும். ரைட்டா? சோ அதாவது குளிர் அடிக்கும், குளிர்காலம். குளிருக்கு அப்புறம் என்ன காலம் வந்துரும், பனி பெய்ய ஆரம்பிச்சிரும். முன்பனி பின்பனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வெயில் அடிக்கு, லைட்டா வெயில் அடிக்குது, அப்புறம் நல்லா வெயில் அடிக்குது, அதனால மழை பெய்யுது, கார்காலம். மழை பெஞ்சா குளிர் அடிக்கும், குளிர்காலம். சோ பனிக்காலம், முன்பனி பின்பனிக்காலம். நம்ம இப்ப நம்மளுக்கு தெரியும் சித்திரை வைகாசில இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொன்றுக்கும் 2 2 மாசம். சித்திரை வைகாசி முதுவேனில், ஆனி ஆடி.
ஆனி ஆடி. கார்காலம் ஆவணி புரட்டாசி, அப்படி ரெண்டு ரெண்டா. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி மார்கழி தை, பின்மணி மாசி பங்குனி, அப்படி ரெண்டு ரெண்டா நம்ம வரிசையா ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட்டா? சோ இப்ப பார்க்கலாம். கார்காலம் என்ன பார்த்தோம்? ஆவணி புரட்டாசி கரெக்டா இருக்கு. ஓகேயா? முதுவேனில் ஆனி ஆடி கரெக்டா பார்த்துட்டோம். ரைட்டா? அதே மாதிரி முன்பனி காலம் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு. நம்ம குளிர்காலம் என்ன பார்த்தோம்? குளிர் ஆனி, இது வந்து புரட்டாசி ஐப்பசி, அப்ப இதுவும் கரெக்டா இருக்கு. முன்பனி காலம் மார்கழி தை, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் என்ன ஒரு ஐப்பசி கார்த்திகை. குளிர்காலம் வந்து ஒரு ஐப்பசி கார்த்திகை. முன்பனி மார்கழி தை, இது மாசி பங்குனி. அப்ப குளிர்காலம் என்ன வரணும்? ஐப்பசி கார்த்திகை. இங்க என்ன இருக்கு? புரட்டாசி ஐப்பசி இருக்கு. அப்ப தவறு. குளிர்காலம் வந்து என்னது? ஐப்பசி கார்த்திகை தான் வரணும். அப்ப தவறானது இதுதான் குளிர்காலம். ஓகேயா? பால சரஸ்வதி அவர்கள் எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கத்திற்காக முதல் முதலில் மேடை ஏறினார்? பால சரஸ்வதி அவர்கள் எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்காக முதல் முதலில் மேடை ஏறினார்? எதுக்காண்டி முதல் முதல்ல ஏறி இருப்பாங்க? எந்த வயசுல முதல் முதல்ல ஏறி இருப்பாங்க? சோ தன்னுடைய 7வது வயதுல அவங்க ஏறி இருப்பாங்க. தன்னுடைய 7வது வயதுல அவங்க அரங்கேற்றத்துக்காண்டி மேடை ஏறி இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க 15வது வயதுல வந்து பாத்தீங்கன்னா சங்கீத எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில வந்து சங்கீத சமாஜம் அப்படின்ற அமைப்புல நடனமாடி இருப்பாங்க. சங்கீத சமாஜம் அப்படின்றதுல நடனமாடி இருப்பாங்க. தாமரை செவ்வணி விருது பெற்றவங்க. தாமரை செவ்வணி விருது பெற்றிருப்பாங்க. ஓகே, பத்மபூஷன் விருது வாங்கியிருப்பாங்க. ஓகே, கஞ்சக்காரரும் செம்பு செய்னரும் மரக்கோல் தச்சரும் கருக்கை கொள்ளரும் என்ற சிலப்பதிகார வரிகளில் கஞ்சக்காரர் என்பது யாரை குறிக்கும்? கஞ்சக்காரர் என்பது யாரை குறிக்கிறது? யாரை குறிக்கிறது? கஞ்சக்காரர் வெண்கல பாத்திரம் செய்பவரைத்தான் கஞ்சக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெண்கல பாத்திரம் செய்பவர் கஞ்சக்காரர். சங்க இலக்கியமான எந்த நூலில் பாடல்களின் இறுதியில் உள்ள பதிகங்கள் மெய்கீர்த்திகளுக்கு முன்னோடி எனலாம்? மெய்கீர்த்திக்கு முன்னோடி எனலாம். எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதிற்று பத்துல இருக்கக்கூடிய இறுதியில் உள்ள பதிகங்கள். ரைட்டா? இதுல அந்த பதிகத்துல என்ன கொடுத்திருப்பாங்கன்னா யார் ஏற்றுனா என்ன செஞ்சாங்க அவங்களுடைய புகழ்களை பத்தி அதுல சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் மெய்கீர்த்தியோட முன்னோடின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பதிற்று பத்துல இந்த பதிகங்களையுமே இடைச்சொருகள் தான் சொல்றாங்க. பிற்காலத்துல சேர்க்கப்பட்டதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேயா? அப்ப சங்க இலக்கியமான எந்த நூலோட பாடல்கள் இறுதியில இருக்கக்கூடிய பதிகம் மெய்கீர்த்திக்கு முன்னாடி அப்படின்னம்னா பதிற்று பத்து தான். ஓகேயா?
தமிழில் எழுதிய பெண்களில் முதல் முதலில் களத்திற்கு சென்று மக்களிடம் செய்திகளை திரட்டி கதை எழுதியவர். முதல் முதல்ல களத்துக்கு சென்று செய்திகளை திரட்டி கதை எழுதினவங்க யாரு? ராஜம் கிருஷ்ணன். ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர் அப்படின்ற புதினத்துக்காண்டி சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். ஓகேயா? கீழ்கண்ட நூல்களுள் தவறான அடிவரையறை கொண்டது எது? தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சோ தவறான அடிவரையறை கொண்டது எது? நற்றிணை 9 to 12, Kurunthogai 3 to 6, Akananuru 11 to 31, Ainkurunuru 3 to 6. So எது தவறானது? இது வந்து என்ன வரும்? 4ல இருந்து 8 வரும். இதுதான் தவறு. ஓகே, அப்ப குறுந்தொகை தான் தவறு, மத்ததெல்லாம் கரெக்ட். ஓகே, குறுந்தொகையும் கரெக்ட். ஓகேயா? அரைஞான் இப்பதான் பார்த்தோம். எதுல அணிகிறது? இடையில் அணிவது. சிலம்பு காலில் அணிவது. குழை காதில் அணிவது. சுட்டி சுட்டி நெற்றியில் அணிவது. சுழி தலையில் அணிவது. அப்ப 2 1 4 3 5, 2 1 4 3 5. ANSWER C. Ma. Po. Si அவர்கள் எந்த சிறையில் இருந்தபோது காமராஜர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் உட்பட தென்னகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரை அங்கு கண்டார்? தென்னகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரை அங்கு கண்டார். Ma. Po. Si அவர்கள் எந்த சிறையில் இருந்தபோது காமராஜர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் உட்பட தென்னகத்தின் முன்னணி தலைவர்கள் பலரை அங்கு கண்டிருப்பார். எந்த சிறையில இருந்தபோது? வேலூர் சிறையில இருந்தபோதுதான். சோ வேலூர் சிறையில எத்தனை வருஷம் இருந்திருப்பாருன்னா ஒரு 13 ஆண்டுகள் இருந்திருப்பார். அங்கதான் இந்த பெரிய தலைவர்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பார், பார்த்திருப்பார். காமராஜர், தீர சத்தியமூர்த்தி, பிரகாசம் இவங்க எல்லாத்தையுமே பார்த்திருப்பார். கருவியும் காலமும் செய்யும் அறிவினை மாண்ட. கருவியும் காலமும் செய்த செய்கையும், கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினை மாண்ட தமைச்சு. அறிவினை மாண்டது அமைச்சு, தமைச்சு. அறிவினை மாண்டது அமைச்சு. அமைச்சு அப்படின்ற அதிகாரத்துல இருக்கு. காலமும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினை மாண்டது அமைச்சு. யாருடைய குடி உயர்ந்து விளங்கும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? சோ யார் வந்து உயர்ந்து விளங்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். யாருடையது? விடாமுயற்சியும் அறிவாற்றலும் உள்ளவருடைய குடிதான் எப்பயும் செய்யும், உயர்ந்து விளங்கும். விடாமுயற்சியும் அறிவாற்றல் உள்ளவருடைய குடிதான் வந்து எப்பயுமே உயர்ந்து விளங்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? திருவள்ளுவர் கூறுகிறார்.
பொருத்தமற்ற ஒன்றை தேர்ந்தெடுக்க. கருப்பொருள், ரைட்டா? நம்ம இப்பதான் பார்த்தோம். எதை அன்பின் ஐந்திணைகளை மூணா பிரிச்சிருப்போம். முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் பிரிச்சிருப்போம். அதுல கருப்பொருள்னா மக்களுடைய வாழ்க்கை முறையும் வழிபடு தெய்வங்களையும் பத்தி சொல்லக்கூடியதுதான் கருப்பொருள், ரைட்டா? சோ அதுல வேறுபட்டது ஒண்ணு நம்ம கண்டுபிடிக்கணும். நாரை, நீர்க்கோழி, மயில், அன்னம். இதுல எது வேறுபட்டது? மயில் தான் இல்லையா? மயில் வந்து என்ன செய்தது? வேறுபட்டது. நாரை, நீர்க்கோழி, மயில். இதுல வேறுபட்டது வந்து என்ன? அன்னம். இதுல வேறுபட்டது வந்து என்னது? மயில். ஓகேயா? சிலை எழுபது என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாம் பார்த்தோம். சிலை எழுபது, ஏர் எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, இதெல்லாம் வந்து யாருடைய நூல்கள்? கம்பருடைய நூல்கள். கம்பருடைய நூல்கள். ஓகேயா? முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவர் இல்லையா? எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி எது? எல்லா இடங்களையும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சின்ன செடி எது? சிறிய செடி எதுன்னு கேட்டிருக்காங்க. சிறிய செடி, சிறிய செடி எது நம்மளுக்கு தெரியும்? தும்பை தான். இருக்கிற சின்ன செடி தும்பை தான். சோ இதுக்கு என்ன சொல்லுவாங்க? அதிர பொறுவது தும்பை. புறத்திணைகள்ல 12 திணைகள்ல இது ஒண்ணு. அதிர பொறுவது தும்பையாம். அதிர பொறுவது தும்பை. அதாவது வலிமை நிலைநாட்ட, நீயா நானா யாராவது ஒருத்தர் தான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தன் வலிமை நிலைநாட்ட நேருக்கு நேர போரிடுவது என்னது? தும்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கும், எல்லா இடத்துலயுமே வளரக்கூடியது. வாகை, போர்க்களத்து மிக்கார் செரு வென்றது வாகை. போர்க்களத்துல செரு வெற்றி பெற்றவன் சூடும் பூ வாகை பூ. காஞ்சி எதிரூன்றல், எதிரூன்றல் மண்ணாசை கருதி, அதாவது வஞ்சி பூவை சூடி மண்ணாசை கருதி போர் செய்ய வர்றாங்கன்னா காஞ்சி பூவை சூடி என்ன பண்ணுவாங்க? தடுத்து நிப்பாத்துவாங்க. ஓகே, சோ அப்ப காஞ்சி எதிரூன்றல். கரந்தை, சோ கரந்தை என்ன வரும்? முதல்ல வெற்றி கரந்தை, ஆணிரை கவர்தல் வெற்றி, மீட்டல் கரந்தை, ஆணிரைகளை மீட்டு வர்றது கரந்தை. மொத்தம் 12 புறத்திணைகள். ஓகேயா? சோ புறப்பொருள் வெண்பாமாலையில சொல்லப்பட்டிருக்கும். புறப்பொருள் வெண்பாமாலையோட ஆசிரியர் யாரு? அயரிநாதனார். அயரிநாதனார் தான் புறப்பொருள் வெண்பாமாலையோட ஆசிரியர். புறத்திணைகளை ஏழாக வகுத்தவர் யாரு? புறத்திணைகளை ஏழாக வகுத்தவர் தொல்காப்பியர். புறத்திணைகளை ஏழாக வகுத்தவர் தொல்காப்பியர். ஓகேயா? ம.பொ.சி அவர்களின் கேள்வி ஞானத்தை பெருக்கியதால் யாருக்கு மிகுந்த பங்குண்டு? போன கொஸ்டின் நம்ம படிச்சோம். யாருக்கு ரொம்ப பங்குண்டு? திருப்பாதிரி புலியூர் ஞானியார் அடிகளுக்கு தான் மிகுந்த பங்குண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ம.பொ.சி அவர்களுடைய கேள்வி ஞானத்தை பெருக்கியதுல யாருக்கு ரொம்ப பங்கு இருக்கு? திருப்பாதிரி புலியூர் ஞானியார் அடிகளுக்கு மிகுந்த பங்குண்டு.
இன்மையின் இன்னாதலின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்ற குறளில் எதை குறித்து பாடப்படுகிறது? இன்மை அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது? இன்மை எதை குறிக்கக்கூடியது? வறுமையை குறிக்கக்கூடியது. சோ இதுல பயின்று வந்துள்ள அணி என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா? சொற்பொருள் பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை கொடுத்து அப்படின்னோம்னா அது என்னது? சொற்பொருள் பின்வரும் நிலையணி. 8 என்பது தொடர்மொழியாக பிரிந்து வரும். சோ 8 என்பது தொடர்மொழி, தொடர்மொழியாக பிரிந்து வருகிறேன்னு கேட்டிருக்காங்க. சோ 8 நம்ம பொதுமொழியில சொல்லுவோம் இல்லையா? அப்ப பிரிந்து வரையில எப்படி வரும்னா எல் கூட்டல் தூண் பிரியும் இல்லையா? எல் கூட்டல் தூ, ரைட். சோ அப்ப எல் அப்படின்னா என்னது? எல்லை, இது எல், எள்ளு தெரியல, எல்லை. தூ அப்படின்னோம்னா உன்னுன்னு அர்த்தம். எல்லை உன் பொதுமொழியில. சோ அப்ப தொடரா பிரிஞ்சுச்சுன்னா நம்ம பார்த்தல தனி மொழினா ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தரும், தொடர்மொழினா ரெண்டு சொற்கள் சேர்ந்து நின்று பொருள் தரும். அதனாலதான் எல் 8 வந்து தொடர்மொழியாக பிரித்து எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிரிச்சு எழுதியிருக்கோம். இதே வந்து தனி மொழினா 8ன்னு எடுத்துக்கலாம், ஒரு நம்பர்னு எடுத்துக்கலாம். ஓகேயா? ஸோ அவ்வளவுதான் இன்னைக்குரிய 25 கொஸ்டின் நம்ம பார்த்தாச்சு. 10th revision போயிட்டே இருக்கும். இன்னும் மேலும் படிச்சுட்டு வாங்க, ரிவிஷனுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அடுத்த டெஸ்ட்டை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி.